வணக்கம். தமிழடியான் UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 26ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக M25 மோட்டர்வேயில் இன்று காலை விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் போலீசார் கைது செய்ய முற்படும் வேளையில் சுகயீனமடைந்த நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இடம்பெற இருக்கின்றன, என்னென்ன கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன போன்ற விவரங்கள் வெளியாகியுள்ளன. அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வருடாந்த சம்பளம் தொடர்பாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான கருத்து கணிப்பு, அதனையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. லண்டனில் போலீசார் நபர் ஒருவரை கைது செய்ய முற்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு கைது செய்ய முற்படும் போது குறிப்பிட்ட அந்த நபர் சுகயீனம் அடைந்திருக்கின்றார். பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டன் பிரிட்ஜ் பகுதியில் இருக்கின்ற ஒரு மதுபான சாலையில் இந்த சம்பவம் எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால், ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1 மணி அளவில் அந்த மதுபான சாலைக்கு போன ஒரு நபர் வந்து அங்கே சில தகராறுகள் செய்ததன் காரணமாக, அவருடைய பேர் வந்து அடம் டிட்மன் என்று சொல்லி, அப்போ அந்த மதுபான சாலையில் வந்து அவர் இரவு 1 மணி போல ஏதோ தகராறு செய்திருப்பார் போல நடக்குது. அப்போ உடனடியாக போலீசாருக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து அவரை நிலத்திலே தள்ளி விழுத்தி மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். அவ்வாறு மடக்கி பிடித்து கைது செய்யும் போது அவர் சுகயீனம் அடைந்திருக்கின்றார். பின்னர் உடனடியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர். அதன் பின்னர் நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வந்த அவர் மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கின்றார். இப்போ இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து ஏற்கனவே சுகயீனம் அடைந்த ஒரு நபரா அல்லது போலீசார் கைது செய்ய முற்பட்ட வேளையில் இடம்பெற்ற தகராறு காரணமாக அவர் உயிரிழந்தாரா என்பது சம்பந்தமாக விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு தெரியும், போலீசார் வந்து ஒரு கேஸில் சம்பந்தப்பட்ட அதை வந்து விசாரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு போலீஸ் பிரிவு ஒன்று இருக்குது. சாதாரண போலீஸ் விசாரிக்க மாட்டோம், அதுக்கண்டு ஒரு ஸ்பெஷல் டீம் ஒன்று இருக்குது. அதை சொல்றது IOPC என்று சொல்லி, IOPC என்று, அதாவது Independent Office for Police Conduct என்று சொல்லி சொல்றது. அதாவது போலீசார் செய்கிற தவறுகளை விசாரிக்கின்ற அணி. அவர்கள்தான் இப்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். M25 மோட்டர்வேயில் இன்று காலை ஒரு விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு லொரியும் 2 கார்களும் வந்து மோதிக்கொண்டதால் இந்த விபத்து ஏற்பட்டு போக்குவரத்து தடையும் ஏற்பட்டிருக்கின்றது. M25 motorway உங்களுக்கு தெரியும், கிரேட்டர் லண்டன் ஏரியாவை சுற்றி ஓடுகின்ற ஒரு வட்ட வடிவ பாதை தான் M25 motorway. அதில் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் அந்த திசையில் பயணித்த வாகனங்கள் தான் விபத்துக்குள்ளானது. ஒரு லொரியும் 2 கார்களும். இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜங்ஷன் 28க்கும் ஜங்ஷன் 27க்கும் இடைப்பட்ட பகுதி வந்து மூடப்பட்டிருந்தது.
இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 90 நிமிடங்கள் வரையாக போக்குவரத்து தடை ஏற்பட்டிருந்தது. அதன் பின்னர் இன்று காலை 11 மணியளவில் பாதை மீண்டும் திறக்கப்பட்டு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய வருமானம் தொடர்ச்சியாக அதிகரித்து செல்வதாகவும் குறித்த இந்த விமான நிலையம் லாபத்தில் இயங்குவதாகவும் புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன. அந்த அடிப்படையில் 2023ஆம் ஆண்டில் அவர்களுக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிஃபோர் டேக்ஸ், டேக்ஸ் பே பண்ணாக்க முதல் 701 மில்லியன் பவுண்ட்ஸ், 701 மில்லியன் பவுண்ட்ஸ் 2023இல். அதே 2024ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் பே பண்ணாக்க முதல் 917 மில்லியன் பவுண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. 917 மில்லியன் பவுண்ட்ஸ் லாபமாக கிடைச்சிருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 31% அதிகரிப்பாகும். எனவே ஹீத்ரூ விமான நிலையம் தொடர்ச்சியாக லாபத்தில் இயங்கி வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த 2025ஆம் ஆண்டில் மேலும் லாபம் அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் மூன்றாவது ஓடுபாதை மிக விரைவில் அமைக்கப்பட்டால் மேலும் அதிகளவிலான பயணிகளை கையாள முடியும் எனவும் அதிகளவு விமான போக்குவரத்துக்களை உயர்த்த முடியும் எனவும் ஹீத்ரூ விமான நிலைய அதிகாரிகள் சொல்கிறார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டில் மட்டும் 83.9 மில்லியன் பயணிகள் ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு வந்து போயிருக்கின்றார்களாம். எனவே தொடர்ச்சியாக தாங்கள் லாபத்தில் இயங்கி வருவதாகவும் மூன்றாவது ஓடுபாதை அமைக்க வேண்டியதன் அவசியம் மிகவும் உணரப்பட்டுள்ளதாகவும் ஹீத்ரூ விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்ததாக ஒரு சுவாரஸ்யமான கருத்து கணிப்பு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பு எதை பற்றினது என்று சொன்னால் வருடாந்த வருமானம் பற்றினது. ஒருவருக்கு வந்து எவ்வளவு வருடாந்த வருமானம் கிடைச்சா அவர் வந்து தன்னை ஒரு பணக்காரனாகவோ அல்லது தன்னை ஒரு வெல்த்தியாகவோ உணர்வார் என்று சொல்லி கருத்து கணிப்பில் கேட்கப்பட்டது. இதுக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருக்கணும் என்று சொன்னால், UK முழுவதும் அவரேஜ் தொகை எவ்வளோன்னு சொன்னால் 213 லட்சம் பவுண்ட்ஸ், அதாவது 213,000 பவுண்ட்ஸ். அவ்வளோ ஒரு வருடத்துக்கு உழைச்சா மட்டும்தான் நாங்கள் வந்து வெல்த்தியான ஆக்கள், நாங்கள் வந்து பணக்காரர் என்று சொல்லி நாங்கள் உணர்ந்து கொள்வோம் என்று சொல்லி ஆக்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது வந்து இடத்துக்கிடம் மாறுபடுதாம். உதாரணமாக லண்டனில் வாக்களிச்சாக்கள் சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு வருடத்துக்கு வந்து தாங்கள் 2,89,000 பவுண்ட்ஸ் உழைச்சா மட்டும்தான் தங்களால் வந்து ஒரு ஃபீல் பண்ண முடியும், பணக்காரர் என்று சொல்லி ஃபீல் பண்ண முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதே வேளையில் வடக்கு கிழக்கு இங்கிலாந்தினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்கிற மக்கள் சொல்லியிருக்கிறோம், ஒரு வருடத்துக்கு 80,000 பவுண்ட்ஸ் உழைச்சாலே போதும், அவ்வளவு வருமானம் எங்களுக்கு கிடைச்சாலே போதும், நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். எனவே இது வந்து இடத்துக்கிடம் மாறுபடுது. இதே ஆய்வில் வந்து இன்னும் ஒரு விதமான கேள்வியும் கேட்கப்பட்டது. கேள்வியை வந்து கொஞ்சம் மாற்றி கேட்கப்பட்டது என்று சொன்னால், இந்த ஒரு வருடத்துக்கு வந்து 1 லட்சம் பவுண்ட்ஸ் உழைக்கிறார்கள் இருப்பினும் தானே வருடாந்த வருமானம் 1 லட்சம் பவுண்ட்ஸ் எடுக்கக்கூடிய ஆக்கள், அந்த ஆக்கள் மத்தியில் இன்னும் ஒரு ஆய்வு வந்து செப்பரேட்டாக மேற்கொள்ளப்பட்டதாம். அவைகள்ட்ட கேட்டிருக்கணும், நீங்கள் தான் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் உழைக்கிறீங்களே, அப்போ இது உங்களுக்கு ஓகேயா, நீங்கள் ஒரு வெல்த்தியாக ஃபீல் பண்ணுறீங்களான்னு கேட்டதுக்கு ஒவ்வொரு 10 பேரில் ஒரு ஆள் தானே சொல்லியிருக்காராம் எனக்கு இந்த சம்பளம் ஓகேன்னு சொல்லி. மிச்சம் 9 பேரும் சொல்லியிருக்கணும் எனக்கு 1 லட்சம் காணாது, நான் வெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணல, எனக்கு இது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும். எனவே 1 லட்சம் சம்பளம் ஒரு வருஷத்துக்கு எடுத்தும் காணாதுன்னு சொல்லி 10ல் 9 பேர் சொல்லியிருக்கணும். 10ல் ஒரு ஆட்கள் வந்து அது ஓகே என்று சொல்லியிருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 51% ஆட்கள் இன்னும் ஒரு கதை சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னால், ஒருத்தர் வந்து பணக்காரர் என்று சொன்னால் அவர் வந்து பிரைவேட் ஜெட் வச்சிருக்கணும், அந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரராக இருக்கணும், அவையல் மட்டும்தான் பணக்காரர் என்று சொல்லியிருக்கணும். 51% ஆட்கள் சொல்லியிருக்கணும் பிரைவேட் ஜெட் வச்சுக்கிறார்கள் மட்டும்தான் பணக்காரர் என்று சொல்லி. அதே நேரம் இந்த ஆய்வில் வந்து கேள்விகளை மாற்றி மாற்றி வேறு விதமாயும் கேட்கப்பட்டது. அப்படி கேட்கப்பட்ட கேள்விகளை உண்டு என்னென்று சொன்னால், அதாவது ஏதாவது பொருட்கள், சொத்துக்கள், பிரைவேட் ஜெட், பெரிய பங்களா வீடுகள் வச்சிருக்கிறார்கள் மட்டும்தான் பணக்காரரா என்ற ரீதியில் கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு 48% ஆட்கள் சொல்லிக்கணும் இல்லை இல்லை, சொத்து பத்துக்கள் பங்களாக்கள் வச்சுக்கிறார்கள் மட்டும் பணக்காரர் இல்லை, நாங்கள் எந்த அளவுக்கு ஏர்லியாக வந்து ரிட்டையர் ஆகிறோமோ, அதாவது ஓய்வூதியம் எடுக்கிறோமோ எவ்வளவு ஏர்லியாக அந்த அளவுக்கு எங்களுக்கு ஓகே என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம் 48% ஆட்கள். 45% ஆட்கள் சொல்லியிருக்கணும் நாங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும், நெச்ச நெச்ச நாடுகளுக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கணும், அப்படி இருந்தாலே போதும் நாங்கள் பணக்காரர் என்று சொல்லி அர்த்தம் என்று சொல்லி அவைய சொல்லியிருக்கணும். அதே போல் 54% ஆட்கள் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொன்னால், நாங்கள் வந்து முதலீடு செய்யணும், எங்களுடைய சொத்துக்களை வந்து முதலீடு செய்யணும், அப்படி முதலீடு செய்து எங்களுக்கு அதிலிருந்து லாபம் கிடைச்சா போதும், எங்களோட வாழ்க்கை வந்து செட்டில் ஆகும் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். எனவே பணம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமாக நிறைய விதம் விதமான கேள்விகளை மாற்றி மாற்றி கேட்டு இந்த ஆய்வு வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வு எடுத்தது வந்து HSBC-யினுடைய ஆய்வு பிரிவாகும். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி பிரித்தானியாவில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட உள்ளன என்பது சம்பந்தமாக ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகியுள்ளது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதத்தில் வந்து முக்கியமான மாற்றங்கள் நாட்டில் நடக்கும். ஏன்னு சொன்னால் ஏப்ரல் மாதத்திலிருந்து தான் புதிய ஃபினான்சியல் இயர் வந்து ஆரம்பிக்கும். அதில் வந்து வரவு செலவு திட்டம் மற்றும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதில் ஒன்றொன்றா பார்ப்போம். மூன்று விதமான முக்கிய மாற்றங்களை பற்றி இன்றைய காணொலியில் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து எனர்ஜி பில். அப்போ ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து எனர்ஜி பில் என்ன கூடுமா குறையுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கூடும். எவ்வளோத்தால கூடும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6.4% அதிகரிக்க போகுது எனர்ஜி பில். அதாவது வந்து சராசரியாக ஒரு வருஷத்துக்கு யூகேக்கான அவரேஜ் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 111 பவுன்ஸால் அதிகரிக்க போதாம். 111 பவுன்ஸால். அப்படி அதிகரித்த பிறகு பிரித்தானியாவுக்கான அவரேஜ் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1849 பவுன்ஸாக இருக்குமாம். 1849 பவுன்ஸ். ஆஃப்கோர்ஸ் இது பாவிக்கிற பாவனையை பொறுத்தது, ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறுபடும். ஆனால் அவரேஜ் தொகை வந்து 1849 பவுன்ஸ் எனர்ஜி பில்லுக்கு. அதே போல் வாட்டர் பில் எவ்வளோத்தால் அதிகரிக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 20% அதிகரிக்க போகுது. ஆனால் இந்த ஏப்ரலில் அதிகரிக்க போகிற தொகை இருக்குது தானே வாட்டர் பில்லுக்கு, அது வந்து கடந்த சில வருடங்களில் அதிகரிக்காத அளவுக்கு மிகப்பெரிய தொகையாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக ஒவ்வொரு வருஷமும் வந்து வாட்டர் பில் வந்து 31 பவுண்ட்ஸால தானாம் அதிகரிக்குமாம். சராசரியாக ஒரு 30, 31 பவுண்ட்ஸால அதிகரிக்குமாம். ஆனால் இந்த ஏப்ரல்ல இருந்து 86 பவுண்ட்ஸால அதிகரிக்க போதாம் உங்களுடைய வாட்டர் பில். இது ஒரு கவலைக்குரிய செய்தி தான். இருந்தாலும் ஒன்றுமே செய்ய இயலாது, நாங்கள் அதை எதிர்கொள்ளத்தான் வேணும். அதே போல் ரோட் டேக்ஸ், ரோட் டேக்ஸ் வந்து எவ்வளோ தலை அதிகரிக்க போகுதுன்னு சொன்னால், உங்களுடைய கார் வந்து 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டிருந்தால் உங்களுக்கான சராசரியான ரோட் டேக்ஸ் வந்து 195 பவுண்ட்ஸாக இருக்கும். இது வந்து சராசரி தொகை மட்டும்தான். அந்த ரோட் டேக்ஸ் வந்து மாறுபடும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அவரேஜ் தொகை வந்து 195 பவுண்ட்ஸாக இருக்குமாம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.